குணம், அதிக எண்ணம் அதிக செயல் ரஜோகுணம், குறைந்த எண்ணம் அதிக செயல் சத்துவகுணம். ராமகிருஷ்ணன் ஒரு அழகான கதை சொல்வார். இந்த மூன்று குணமும் எப்படி நம்ம வாழ்க்கையில விளையாடுதுன்னு. இந்த மூன்று குணமும் மூன்று திருடர்களாம். ஒருத்தன் காட்டுல ஒரு வழிப்போக்கன் போயிட்டு இருந்தானா, மூணு திருடர்கள் அவனை பிடித்தார்கள். அவங்கிட்ட இருக்கிறதெல்லாம் பறித்து கொண்டார்கள். ஒரு திருடன் சொன்னானா, இவனை சாகடிச்சிடணும் அப்படின்னு. சாகடிக்க முயற்சி பண்ணானா. இன்னொரு திருடன் சொன்னானா, வேணாம் வேணாம், இவனை சாகடிச்சு என்ன பண்ண போறோம், இதான் எல்லாத்தையும் பிடிங்கிட்டோம் இல்ல, இவனை இந்த மரத்துல கட்டி வச்சுட்டு நாம தப்பிச்சு போயிடலான்னு கட்டி வைத்து விட்டு போய்விட்டார்களாம். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மூணாவது திருடன் மனசு கேட்காம திரும்பி வந்து அவன் கட்டை அவிழ்த்து விட்டு இந்த வழியாவே போ, ஊர் வந்து விடும் அப்படின்னு சொல்லி வழி காமிச்சிட்டு ஓடி போயிட்டானா. பொருளையெல்லாம் பறித்தது மட்டுமல்லாமல் அழித்து விடலாம், கொன்று விடலாம்னு சொன்ன திருடன் தமோகுணம். பொருளைத்தான் பிடுங்கிக்கிட்டமில்ல, இவனை சாகடிக்க வேண்டாம், கட்டி வச்சுட்டு போயிடலாம்னு சொன்ன திருடன் ரஜோகுணம். கயிறை கழட்டி விட்டு இந்த வழியா போ தப்பிச்சுப்பேன்னு சொல்லி காட்டின வழிகாட்டின குணம் சத்துவகுணம். ஆனா மூணுமே திருடர்கள் தான், மூணுமே திருடர்கள் தான். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். மூன்று குணமும் திருடர்கள். ஒரு குணம் அழித்து விடும், ஒரு குணம் அழிக்காது வச்சிருந்து பந்தப்படுத்தும், இன்னொரு குணம் விடுதலைக்கு வழி செய்யும். நம்ம வாழ்க்கையில அதிக நேரம் நாம எந்த குணத்துல இருக்கிறோம்னு பார்த்தாலே நம்ம வாழ்க்கையின் போக்கு தெரிந்துவிடும். அதிக நேரம் தமோ குணத்தில் இருக்கவன் மீண்டும் மீண்டும் துக்கத்திலும், அதிக நேரம் ரஜோகுணத்தில் இருக்கவன் மீண்டும் மீண்டும் வெறுப்பிலும் வேதனையிலும் பரபரபரன் எரிச்சலோடையே இருப்பார்கள், ரெஸ்ட்லெஸ்ஸாவே இருப்பார்கள். அவங்க முன்னாடி யார் வந்தாலும் அவங்களுக்கு அவங்களுடைய சிறப்பு ஆசீர்வாதம் கிடைக்கும், சிறப்பு ஆசீர்வாதம் கிடைக்கும். எரிஞ்சு விழுவார்கள். அவர்கள் திட்டுறதுக்கு காரணம் தேடிக்கொண்டிருப்பார்கள், எரிந்து விழுவதற்கு காரணம் தேடிக்கொண்டிருப்பார்கள். நீங்க கூட சில நேரத்துல உங்க வாழ்க்கையில பார்க்கலாம், காலையில படுக்கையில இருந்து எந்திரிச்சது வரைக்கும் ராத்திரி படுக்க போற வரைக்கும் யார் மேல பாயலான்னு காத்துட்டே இருப்போம். ஒரு சின்ன காரணம் போதும். சில நேரத்துல காரணமே கூட தேவையில்லை, உங்க முன்னாடி வந்தாங்கன்னா அதுவே போதும்.
ரஜோகுணம் தொடர்ந்த பரபரப்பினாலே எரிச்சலாலே வாழ்வது. சத்வகுணம் தனக்குள் ஆழ்ந்த தெளிவோடு தன்னையும் தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் தெளிவை தருகின்ற உணர்வோடு வாழ்தல். தான் கெட்டாலும் பரவாயில்லை அடுத்தவனும் கெடனும் நினைக்கிறது தமோகுணம். அடுத்தவன் கெடனும் தான் கெடக்கூடாதுன்னு நினைக்கிறது ரஜோகுணம். நானும் கெட வேண்டாம் அடுத்தவனும் கெட வேண்டாம் நினைக்கிறது சத்வகுணம். டிவியில ஒரு புது ஒரு